அண்மைச் செய்தி. வாக்காளர் உதவி மையங்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை செயல்படும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வாக்காளர் உதவி மையங்கள் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை திறந்திருக்கும் என அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. எஸ்ஐஆர் படிவங்களை நிரப்புவது கடினமாக உள்ளதாக மக்கள் கூறிய நிலையில் உதவி மையங்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. சென்னையில் அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் நாளை முதல் வாக்காளர் உதவி மையங்கள் செயல்படும் என்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இணைந்திருக்கிறார். பாவேந்தர், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை மாவட்டத்திற்கு உட்பட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்கள்ல தீவிர தீவிர திருத்தம், அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் வாக்காளர் தொடர்பான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இது தொடர்பாக வாக்காளர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை போக்கும் வகையில சென்னை மாநகராட்சி ஒரு உதவி மையத்தை உருவாக்கி இருப்பதாக அறிக்கையானது வெளியிட்டிருக்கு. இந்த அறிக்கையின் வாயிலாக பூத் லெவல் ஆபீசர் வீடு வீடாக சென்று வாக்காளர் கணக்கீட்டு படிவங்களை வழங்கி நிரப்பப்பட்ட படிவங்களை மீண்டும் பெற்று வருகின்றனர். இந்த நடவடிக்கையில் தொடர்ச்சியாக கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செய்வதில் வாக்காளர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்கள் தீர்வு காணும் வகையில வாக்காளர் மற்றும் அவர்களது உறவினர் பெயர்கள் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டின் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்ற விவரங்களை கண்டறியவும் வாக்காளர்களுக்கு உதவும் வகையிலும் பதினெட்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை எட்டு நாட்களுக்கு பெருநகர் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வாக்குச்சாவடி மையங்களிலும் வாக்காளர் உதவி மையம் செயல்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு நாட்களுக்கு அதுல என்னென்ன சிறப்பா செய்ய போறாங்கன்னா, வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தின் கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செய்வதில் வாக்காளர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்கள் தீர்வு காணும் வகையில வழிகாட்டுதல் நடைபெறும். அது மட்டும் இல்லாம கணக்கீட்டு படிவங்களுடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் குறித்து விளக்கங்கள் வழங்கப்படும். அதன் தொடர்ச்சியாக கணினி வசதி மூலம் வாக்காளர் விவரங்களை உடனடியாக சரிபார்த்து வழங்குதல் தொடர்பான இந்த மூன்று முக்கியமான விஷயங்களும் எலக்டோரல் ஹெல்ப் டெஸ்க் சொல்லக்கூடிய வாக்காளர் உதவி மையம் செயல்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. இது பாத்தீங்கன்னா எட்டு நாட்கள்ல காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த வாக்காளர் சேவை மையம் செயல்படுவதாகவும் சென்னை மாநகராட்சியின் தரப்புல கூறப்பட்டிருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.